அவர்கள் இப்போ மிகப்பெரிய அளவில் யாரெல்லாம் என்னென்ன தவறு பண்ணியிருக்காது அப்படின்றத சுட்டி காட்டியிருக்காரு. விளையாட்டில் நடந்த தவறுகளை சுட்டி காட்டியிருக்காரு. எலிமினேஷனால இப்போ ஹவுஸ்மேட்ஸ் வந்து ரொம்பவே வந்து மகிழ்ச்சி அடைந்து போயிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. என்னென்ன வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மிகப்பெரிய அளவில் யார் என்ன விளையாட போகிறாங்க, என்ன நடக்க போகுது அப்படின்னு எல்லா வாரமும் ரொம்பவே ஆர்வமாக பார்த்து வந்துட்டு இருக்காங்க bigg boss. இப்போ இது முடிவை எட்டி இருக்கு. அடுத்ததாக விளையாட்டில் நடந்த தவறுகளை சுட்டி காட்டியிருக்கிறாரு விஜய் சேதுபதி அவர்கள். muthukumar செய்த ஸ்ட்ராட்டஜி பற்றி பேசியிருக்கிறாரு. குரூப் ஃபார்ம் பண்ணி விளையாடணும்னு எப்படி முடிவு பண்ணீங்க அப்படின்ற மாதிரியாக அவர் சொல்லியிருக்கிறாரு. முத்து சில இடங்களில் தவறு செய்து விளையாடியதை சுட்டி காட்டியிருக்காரு. முத்துவுக்கு எப்போதும் தான் தவறு செய்வது அப்படின்றது தெரிந்தாலும் ஒத்துக்கவே மாட்டாரு. அதற்கப்புறமாக bigg boss சொன்னால் மட்டும்தான் ஒத்துக்குவாரா அப்படின்னு எல்லா இடங்களிலும் தெளிவாக பேசக்கூடிய ஒருவர் ஸ்ட்ராட்டஜி குரூப் என எல்லாம் செய்யக்கூடிய முத்துவுக்கு தவறு என்றால் தெரியாதான்னு muthukumaran வச்சு செஞ்சுட்டார் விஜய் சேதுபதி. அடுத்ததாக ஹவுஸ்மேட்ஸிடம் யாருக்கு டிடிஎஃப் போகக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னு ஒவ்வொருவரையும் கேட்டிருக்காங்க. இதில் muthukumar மற்றும் ஒரு சில பேர் ரயானை சொல்லியிருக்கிறாங்க. தீபக்கும் ரயானை சொல்லியிருக்கிறாரு. அவர் லீடிங்கில் போவதால் அவர் போட்டியாக விளையாடணும் அப்படின்னு நினைத்தேன்னு தீபக் சொன்னாராம். ரயான் மஞ்சரி போகக்கூடாதுன்னு நினைச்சேன்னு சொல்லியிருக்கிறாரு. அனைவருக்கும் ஷாக்காக இருந்துச்சு. ஏன்னா மஞ்சரி தான் ரயானுக்கு இறுதி டாஸ்க் வழங்கினாங்க. அதனால அவங்களுக்கு இரண்டு பாயிண்ட்கள் கிடைச்சது. தனக்காக டாஸ்க் கொடுத்த மஞ்சரி இப்படியா சொல்லுவீங்கன்னு எல்லாரும் கேட்டிருக்காங்க. அடுத்ததாக எலிமினேஷன்ல ராணவ் வெளியேற்றம் செய்யப்பட்டாரு. ராணவ் மிகவும் சந்தோஷமாக போனார். ஆனால் கடைசி வரை குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டு தான் போயிருக்காரு. விஜய் சேதுபதி ஸ்டேட்டஜில் பேசும்போது என்ன சொல்லியிருக்கிறார் ஸ்டேஜில் அப்படின்னா, அனைவரும் ராணவ் எவிக்ட் ஆனது மகிழ்ச்சி தான்னு பேசினாங்க. குறிப்பாக சௌந்தர்யா அவர் தெரியும்னு வந்தான், அவன் நல்லா தெரிஞ்சுட்டு அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களாம். அவனோட கேரக்டர் இன்னும் எங்களுக்கே கண்டுபிடிக்க முடியல. அவன் போகிறது சந்தோஷம்தான், அவன் நினைச்சது நடக்கும்னு சொன்னாங்க. எல்லாருக்கும் ராணவ் எங்களை இரிட்டேட் பண்ணுறாரு, டார்ச்சர் பண்ணாதான் சொன்னாங்க அப்படின்னு எல்லாம் கூட செல்லமாக சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் ராணுவம் மிகவும் வந்து சந்தோஷத்தோடு தான் ஜாலியாக பேசிட்டு போயிருக்காரு. டிக்கெட்டு ஃபினாலேல டிக்கெட்டை வென்றது ரயான் தான் அப்படின்றது அப்பட்டமாக தெரியுது. அந்த எபிசோடில் விஜய் சேதுபதி வீட்டில் வந்து அதை கொடுப்பாரு. இப்போ யார் அடுத்தடுத்து டாஸ்கில் வெளில போகிறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றியெல்லாம் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.